அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாலி கயிறு மாற்றணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். முதலில் நாட்கள். திங்கள், செவ்வாய், வியாழன் தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாட்கள். அடுத்து வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள் வந்து சிறப்பான திதிகள் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு. அடுத்து நேரம், ராகு, குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மாற்றுவது சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவது மிக மிக விசேஷம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு. மாலை நேரம் மாங்கல்ய கயிற்று மாற்றக்கூடாது. மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. மற்ற மாதங்களில் மாற்றக்கூடாதா என்றால் மாற்றலாம். நாம் தற்போது குறிப்பிட்ட இந்த மாதங்களில் மாற்றுவது என்பது சிறப்பான விஷயம். வளர்பிறை நாட்களை கண்டுபிடிப்பது என்பது அமாவாசைக்கு பிறகு வர அந்த பதினைந்து நாட்கள் வளர்பிறை நாட்கள், பௌர்ணமிக்கு பிறகு வர அந்த பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள். இப்போ அக்டோபர் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்பிறை நாட்களில் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வேழன், அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை தசமி திதியோட வந்து வருது. இது வந்து ஒரு அற்புதமான நன்னாள். இந்த நாளில் நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி வருது. இது வந்து தேய்பிறை நாட்கள். அதாவது வந்து உங்களுக்கு வளர்பிறை நாட்களை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இருந்தாலும் மிக சிறப்பான நாள் அப்படின்னா இந்த அக்டோபர் இரண்டு தான் சிறப்பான நாள். இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை பதினொன்று வந்து பஞ்சமி திதியோடு வருது. ஆனால் சனிக்கிழமை வந்து நம்ம மாற்ற மாட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அஷ்டமி, நவமி, தசமி, அதாவது அக்டோபர் பதினாறு வருது, தேய்பிறையில் வருது. உங்களுக்கு வந்து ரொம்ப அவசரம் அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இதை விடுத்து வேறொரு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்பிறை நாட்கள் வருது. வளர்பிறையில் அமாவாசைக்கு பிறகு வந்து பஞ்சமி இங்கே வருது. அதாவது அக்டோபர் இருபத்தி ஆறு வருது. ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம மாற்றக்கூடாது. ஒரு சில விசேஷமான நாட்கள்னு இருக்குது, அதாவது விதிவிலக்கான நாட்கள். அது போன்ற நாட்களில் ஞாயிறு, வெள்ளி, சனி, புதன் இது போன்ற நாட்கள்லேயும் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். அது என்ன நாட்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ எண்ணில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தசமி.
இதுவும் வந்து வெள்ளிக்கிழமை வருது. அதனால் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா மங்களகரமான நாள் வந்து அக்டோபர் ரெண்டு தான். அதை தவிர்த்து அந்த விதிவிலக்கான நாட்கள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த நாட்களில் வந்து நீங்கள் நாள், கிழமை, திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.